ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வர வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவிற்கு ரோஜா செடியை கொண்டு வந்தவர் யார்? Option A Babur, option B Shahjahan, option C Akbar, option D Humayun. இந்தியாவிற்கு ரோஜா செடியை கொண்டு வந்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாபர். இரண்டாவது கேள்வி, திருத்தொண்டர் புராணம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? Option A Seevaka Chintamani, option B Thiruvilaiyadal Puranam, option C Seera Puranam, option D Periya Puranam. Thiruthondar Puranam எனும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? சரியான பதில் பெரிய புராணம். அடுத்த கேள்வி, அக்பரின் தாக்குதலை சமாளிக்க தன் உயிரை தியாகம் செய்தவர் யார்? Option A Lakshmi Bai, option B Razia Sultana, option C Chand Bibi, option D Jhansi Rani. அக்பரின் தாக்குதலை சமாளிக்க தன் உயிரை தியாகம் செய்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் சி சாந்த் பிபி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஒரே கல்லால் ஆன பஞ்ச பாண்டவ ரதம் எந்த நகரில் உள்ளது? Option A Mahabalipuram, option B Kanchipuram, option C Thanjavur, option D Chidambaram. ஒரே கல்லால் ஆன பஞ்ச பாண்டவ ரதம் எந்த நகரில் உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ மகாபலிபுரம்.